வயது ஆகிக்கிட்டு வருது அப்படின்றதுல அதை அந்த ஏற்றுக்கிட்டு அடுத்த தலைமுறை இது மாதிரி கொஞ்சம் தப்பு தண்டா பண்ணி கூட ஸ்ட்ராட்டஜிக்காக சில மிஸ்டேக்ஸ் ஆனாலும் கூட அடுத்து அவங்க வந்துடுவாங்க அப்படின்ட்டு இவர் பின்னாடி இருந்து ஒரு சப்போர்ட் பண்ணி கைட் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மனநிலை அவர்கிட்ட இல்லை. அவர்கிட்ட ஒரு ஆதங்கம் வெளிப்படுது, ஒரு பதட்டம் வெளிப்படுது. ஒரு என்னன்னா நம்ம காலத்துக்குள்ள இது நடந்து முடிஞ்சிடணுமே அப்படின்ற அந்த ஒரு கவலை, அப்புறம் இது வரைக்கும் நடக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தி, இந்த உணர்வுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அவர்கிட்ட வெளிப்படுது. அப்புறம் என்னன்னா மகன்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு இன்னொருத்தர்கிட்ட போயிடுச்சு அப்படிங்கும்போது இவ்வளவு நாள் கட்சி தலைவராக இருந்து எல்லாம் செஞ்ச அதிகாரத்தினுடைய குவியம் மையமாக இருந்தவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்கள யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்க. தைலாபுரத்துக்கு வர்ற ஆள் குறைஞ்சிருச்சு, இங்கே வந்து பனையூரா அங்கே போகிற ஆள் அதிகமாயிடுச்சு. அவர் தனி அங்கே ஆஃபீஸ் போட்டிருக்காப்புல அங்கே போகுது.
ஆமா, ஆபீஸ் போட்டிருக்காரு.
அப்படிங்கும்போது இவருக்கு என்னடா திடீர்னு ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டோமா, எல்லாமே நம்ம கையை விட்டு போயிருச்சா, நம்ம இப்போ யாருமே மதிக்கிற அளவுக்கு இல்லையா, எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோமா அப்படின்ற அந்த ஒரு உணர்வு வயதாகும் போது கண்டிப்பாக வரும்.